பேதியில போவ. என்னை இப்படி போட்டு வேலையை வாங்கி தீர்த்துட்டாள. என் மருமவ என் வீட்டுக்கு வரணும்னு நான் நினைச்சது தப்பா? என் மவனும் மருமவளும் நல்லா இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு தானே ஏதோ ஒரு திட்டத்தெல்லாம் பண்ணி என் மருமவளை இப்ப வீட்டுக்கு வரவழைச்சேன். சிட்டு போல வீட்டுக்குள்ள அலைஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேனே. என் வீட்டு வேலையை பாத்துக்கிட்டு அளவோட டிவி நாடகத்தையும் பாத்துக்கிட்டு பொழுத கழிச்சுக்கிட்டு இருந்தேனே. ரெண்டு நாளைக்கு முன்னாடிதான் அம்மா வீட்டுல இருந்து இங்க காலடி எடுத்து வச்சா. அவ எப்ப காலடி எடுத்து வச்சாலோ அன்னையில இருந்தே என் காலே சரியில்லை. பெரிய புத்திசாலி மாதிரி என்னெல்லாமோ செஞ்சு எடுத்து எல்லா வீட்டு வேலையும் என்னையே செய்ய வச்சுட்டாள. ரெண்டு நாள்ல குறுக்கு ஓடிய ஓடிய என்ன வேலையை செய்ய வச்சு இப்படி படுக்க போட்டுட்டாள. இவெல்லாம் ஒரு மனுஷியா? எந்த நேரத்துல இவளை என் மவனுக்கு கட்டி வச்சு மருமகளா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்னு தெரியல. இவ வந்த நாள்ல இருந்து எனக்கு நிம்மதி இல்லம்மா. பேசாம அம்மா வீட்லயே இருக்கட்டும்னு இவளை விட்டுருக்கணும். எல்லாம் ஏன் தப்பு? பெரியம்மா பெரியம்மா இந்த நேரத்துக்கு டிவி சீரியல்லாம் பாத்துட்டு இருப்பாங்க. இன்னைக்கு என்னடான்னா இப்படி படுத்திருக்காங்க. ஒருவேளை வெயில் அதிகமா இருக்கலாம், அதனால சடவுல படுத்திருப்பாங்களோ என்னவோ. பெரியம்மா, மக்கா ரேவதி வந்துட்டியா? என்னாச்சு பெரியம்மா, குரல் எல்லாம் வித்தியாசமா இருக்கு. உடம்பு உடம்பு சரியில்லையா? காய்ச்சல் அடிக்கா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மக்கா. பெரியம்மா எந்திரிச்சு வாங்க, பேசாம ஹாஸ்பிடலுக்கு போயிட்டு வருவோம். வேண்டாம் மக்கா, எனக்கு காய்ச்சல் எல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா தான் படுத்திருக்கேன். இல்ல பெரியம்மா சரியில்லை, உங்க பேச்சும் சரியில்லை, உங்க குரலும் சரியில்லை. என்னாச்சு பெரியம்மா, உடம்பு முடியலையா இல்ல தலை வலிக்கா, என்னன்னு சொல்லுங்க. நான் என்னன்னு மக்கா சொல்லுவேன்? என்னாச்சு பெரியம்மா, எதுக்கு இப்படி சங்கடப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் என்னன்னு மக்கா சொல்லுவேன்? இதான் மக்கா நடந்துச்சு. வேலை செஞ்சு செஞ்சு ஒரே குறுக்கு வலி பத்துக்கா, அதான் படுத்திருக்கேன். இந்த சோத்து மூட்டை மேனகாவுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இந்த வேலையை பார்த்திருப்பா. நான் வீட்டுல இல்லாத நேரமா பார்த்து எங்க பெரியம்மாவை போட்டு என்ன ஆகாத பாடா படுத்தி எடுத்திருக்கா. இன்னைக்கு அவ துவால உரிச்சு தொங்க விட்டு விடுதே. ரேவதி, என்ன பெரியம்மா, சூடா காஃபி போட்டு கொண்டு வரட்டா? காஃபி எல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மக்கா. அந்த ராட்சசி கிட்ட போய் நீ இப்ப எதுவும் கேட்காத. அது எப்படி பெரியம்மா, நல்ல ராணி கணக்கு இந்த வீட்ல இருந்த உங்களை இப்படி படுக்க வச்சிருக்கா. அவள இன்னைக்கு உண்டு இல்லன்னு பண்ணாம விட மாட்டோம்ல. சொன்னா கேளு ரேவதி, அவ ஒரு ராட்சசி, திமிரு பிடிச்சவ. அதான் ஏற்கனவே தெரிஞ்ச விஷயமாச்சே. ஆனா உங்களை போட்டு இந்த அளவுக்கு பாடா படுத்துவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல பெரியம்மா. என்ன செய்ய, ஏன் நேரம் சரியில்லை. பெரியம்மா, அவ பண்ணின வேலையை அண்ணன் கிட்ட சொன்னீங்களா? அவன் ஒருத்தன் என்னமோ நான் அவனை இவ்வளவு நாளா போட்டு வேலை வாங்கின மாதிரியும் அவ பொண்டாட்டி இன்னைக்கு வந்து என்ன பழி தீக்காங்கிற மாதிரியும் பேசிட்டு போறான் மக்கா. அவன்கிட்ட நான் என்னத்த சொல்ல? ஓஹோ, துரை அப்படி பேசிட்டு போனாராக்கும். என்ன செய்ய, நான் பெத்ததே என்ன மதிக்கல, அப்ப வந்தவ மட்டும் எப்படி என்ன மதிப்பா? மதிக்காம இருப்பாளோ? இன்னைக்கு அவளை தூக்கி போட்டு மிதிக்க மிதியில வயிற்றுல இருந்து சிறுகுடல் பெருகுடல் எல்லாம் வெளியே வரலன்னு வச்சுடுங்க. என் பேரை மாத்திடுங்க பெரியம்மா. அப்படியெல்லாம் எதுவும் செஞ்சு விடாத மக்கா. அப்புறம் உங்க அண்ணன் உன்கிட்டயும் சண்டைக்கு வந்துருவா. ஆமா வருவா, நல்ல சண்டைக்கு. அவன் கை காலையும் முறிச்சு போடுவோம்ல. நீயே நாளைக்கு காலையில வெளிநாட்டுக்கு கிளம்ப போற. இந்த நேரத்துல தேவையில்லாத பிரச்சனை என்னத்துக்கு? அதுக்கு இல்ல பெரியம்மா, உனக்குன்னு கேட்கறதுக்கு யாரும் இல்லன்னு நினைச்சிட கூடாதுல்ல.
யாரு நினைச்சா என்ன, நினைக்காட்டி போனா எனக்கு என்ன? இனிமேல் நான் யாருகிட்டயும் பேச போறதில்ல. என் மகன்கிட்டயும் பேச மாட்டேன், என் மருமகிட்டையும் பேச மாட்டேன். எனக்கு வயிறு பசிச்சதுன்னா எனக்கு தான் வேலை செய்ய தெரியும்ல, நானே போய் செஞ்சு சாப்பிட்டுக்கிடுவேன். என் மருமக கிட்ட இனி நான் ஒரு வாய் தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டேன். அவெல்லாம் ஒரு மனுஷியா? ச்சே, திமிரு பிடிச்சவா. இந்த வீட்டு மருமவன் அவளை மதிச்சா என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கா? எங்க பெரியம்மா என்ன வீட்டு வேலையெல்லாம் செய்யாம இவங்களை போட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டே இருக்காவோ? காலையிலேயே எல்லா சாப்பாடு செய்யற வேலை எல்லாத்தையும் எங்க பெரியம்மா தலையிலேயே கட்டுனா. வடைய தூக்கிட்டு ஓடனால அத்தோட விட்டுருவான்னு நினைச்சேன். ஆனா இடுப்பு ஒடிய ஒடிய ஆத்துல உட்கார்ந்து அவ்வளவு துணியும் துவைச்சு எடுக்க வச்சிருக்காள. இவளையெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. என்னமா பெரிய புத்திசாலி மாதிரி எங்க பெரியம்மாவை ஏமாத்தி எல்லா வேலையும் வாங்குனியா? இருட்டி, இன்னைக்கு உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணி விடுவேன். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க பெரியம்மா, எல்லாம் சரியாயிரும். அப்படிதான் மக்கா நினைச்சு மனசை தேத்திட்டு படுத்திருக்கேன். ஷலலா ஷலலா ரெட்டை வால் வெண்ணிலா, என்னை போல் சுட்டி பெண் இந்த பூமியிலா. ஷலலா ஷலலா ரெட்டை வால் வெண்ணிலா, என்னை போல் சுட்டி பெண் இந்த பூமியிலா. லா. உனக்கு இந்த ஆட்டமும் பாட்டமும் ஒண்ணு கேடு. என்ன என் சம்மந்திகாரி வீட்டுக்கு வந்திருக்கா? நேத்துக்கு மத்தியானம் தான் ஏதோ ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போறேன்னு சொன்னா, இப்ப என்னடா காலையிலேயே வந்து டான்னு நிக்க வித் சூட்கேஸோட. ஓஹோ, நாளைக்கு என் சம்மந்தி ஃபாரினுக்கு கிளம்புதாள்ல. ஏ, காலையிலேயே என்ன ஒரு சந்தோஷமான செய்தி. என் மாமியார படுத்தின பாட்டுக்கு ஒரே நாள்ல என் சம்மந்திகாரி பொட்டிய கட்டிட்டாளா. ச்சே, இந்த விஷயம் முதல்ல எனக்கு தெரிஞ்சிருந்தா வந்த அன்னைக்கே என் வேலையை காட்டியிருப்பேனே. இந்நேரம் என் சம்மந்திகாரி வெளிநாட்டுல போய் சேர்ந்திருப்பா. சரி, எதுக்கும் ஒரு நல்ல நேரம் வரணும்ல. நல்ல நேரம் வந்தா தானே எல்லா விஷயமும் சரியாகும். ஆனா பரவாயில்ல, என் மைனிகாரி என்ன எங்க வீட்டுல இருந்து கிளப்பதுக்கு எத்தனை நாளோ படாத பாடு பட்டுட்டு கிடந்தாவோ. ஆனா நான் தான் திறமைசாலியாச்சே. ஒரே நாள்ல எங்க மாமியார படுத்தின பாட்டுக்கு என் சம்மந்திகாரி பொட்டியே கட்டிட்டாளே. அப்ப நான் புத்திசாலி திறமைசாலி. மாமியார படாத பாடு படுத்திட்டோன்னு சந்தோஷமா இருக்கியாட்டி. இரு, உனக்கு நான் வைக்க ஆப்பு. வா ரேவதி, இப்பதான் வந்தியோ? ஆமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தேன். இவ எங்களை மடக்கிறதுக்கு பிளான் போட்டாள்ல, இவள மடக்கிறதுக்கு என்ன பிளான நம்ம போடலாம்? ஒரு யோசனையும் வர மாட்டேக்க. ம், என்ன பண்ணலாம்? என்னைய சம்மந்திகாரி அந்த பக்கமா திரும்பி கன்னத்துல கைய வச்சுக்கிட்டு நிக்கா? ஒருவேளை நாளைக்கு ஊருக்கு கிளம்புதாள்ல, அந்த சோகத்துல இருப்பாள என்னவோ. இருந்துட்டு போட்டும். ம், சூட்கேஸ் எல்லாம் நல்ல பெருசா தான் இருக்கு. உள்ள என்னத்தெல்லாம் வச்சு அடைச்சு கொண்டு போறாளோ. பெரியம்மா, என்ன மக்கா? எங்க மாமியார்கிட்ட ஏதோ ரகசியத்தை சொல்லுதா, என்னன்னு கேப்போம். பெரியம்மா, நான் நாளைக்கு வெளிநாட்டுக்கு கிளம்புதம்ல. ஆமா மக்கா, நாளைக்கு காலையில தானே கிளம்புதா. ஆமா, உனக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கி வச்சிட்டியா? ஆமா பெரியம்மா, ஊருக்கு போறதுக்கு எல்லா திங்ஸும் பேக் பண்ணிட்டேன். ஆனா ஒரு சின்ன விஷயம் பாத்துருங்க. சொல்லு சொல்லு, என்ன விஷயம்னு. அதை கேட்கதானே நானும் நின்னுட்டு இருக்கேன். என்ன மக்கா, ஏதாவது வாங்கணும்னு அவங்க பெரியப்பா கிட்ட சொல்லு, வாங்கி தருவாரு. இல்ல பெரியம்மா, ஒண்ணு வாங்காண்டா. நான் போன வாரம் ஒரு நெக்லஸ் வாங்கினோம்ல, ஆமா மக்கா, நம்ம ரெண்டு பேரும் போய் தானே வாங்கிட்டு வந்தோம். ஆஹா, நெக்லஸா? நாம இல்லாத நேரத்துல பெரியம்மாவும் மவளும் போய் நெக்லஸ்ல வாங்கியிருக்காவோ. சரி, இன்னும் வேற என்ன சொல்லுதான்னு கேப்போம். பெரியம்மா, அந்த நெக்லஸ இப்ப நான் வெளிநாட்டுக்கு எடுத்துட்டு போகல. என்ன மக்கா சொல்லுதா? நீ ஆசையால வாங்குன, அத வெளிநாட்டுக்கு எடுத்துட்டு போகலையா? ஆமா பெரியம்மா, வெளிநாட்டுல போய் நான் என்ன நம்ம ஒரு மாதிரி நெக்லஸ் எல்லாம் போட்டுட்டா இருக்க போறேன். அதான் பேசாம இங்கேயே வச்சுட்டு போலாம்னு இருக்கேன். என்னது நெக்லஸ ஊருக்கு எடுத்துட்டு போகாம இங்கேயே வச்சுட்டு போறாளா? ஏன் மக்கா, புடிச்சதானே எடுத்த, சும்மா எடுத்துட்டு போ. இல்ல பெரியம்மா, நான் எடுத்துட்டு போகல. எப்படியும் ஆறு மாசம் கழிச்சு திரும்பி வருவோம்ல. எங்க ஊருக்கு வரும்போது நான் போட்டுக்கிட்டேன். அது வரைக்கும் இங்கேயே தான் வச்சுட்டு போலாம்னு இருக்கேன். நல்ல ஐடியா என் சம்பந்திகாரிக்கு. இங்க நம்ம வீட்லயே வச்சுட்டு போலாம். அதான் சரி, நான் யார்கிட்ட கொடுத்து பத்திரமா வைக்கேன்னு ஒரே யோசனையிலே இருக்க மாட்டேதுங்க. என்ன மக்கா சொல்லுதா? ஆமா பெரியம்மா, உங்களுக்கே வயசாயிடுச்சு. நீங்க ஒரு பொருளை வச்சா வச்ச இடத்த மறந்துடுவீங்க. என்ன ரேவதி இப்படி சொல்லிட்ட? அதுக்கு இல்ல பெரியம்மா, நான் உங்களை தப்பு சொல்லல. உங்களுக்கே வயசாயிட்டுல. சரி, ஒரு பொருளை பத்திரமா கொடுத்தா அது பத்திரமா இருக்கா இல்லையா நீங்க ஒரே டென்ஷன்ல வேற இருப்பியோ. அதுக்கு அதுக்குதான் பேசாம நெக்லஸ நம்ம மேனகா மைனிட்ட கொடுக்கலாம்னு இருக்க மாட்டேங்க. என்னது நெக்லஸ என்கிட்ட தர போறாளா? ஐயா ஜாலி. இன்னைக்கு தங்கம் விற்கப்பட்ட விலைக்கு நம்ம கைக்கு இன்னைக்கு ஒரு நெக்லஸ் ஃப்ரீயா கிடைக்க போகுது. உண்மையிலேயே நான் புத்திசாலி, அதை விட அதிர்ஷ்டசாலி. அவளே ஒரு கூறு கட்டவா, அவகிட்ட போய் கொண்டு கொடுக்கேன்னு சொல்லுத பாரு. எங்க மாமியாருக்கு பொறாம. அப்படி சொல்லாதீங்க பெரியம்மா, என்ன இருந்தாலும் மைனி நம்ம வீட்டுக்கு நம்மள நம்பி வந்தவங்க தானே. மருமகங்கிற கெத்துல இருந்தாலும் இருக்கலாம், ஆனாலும் மைனி நம்ம வீட்டு மைனில. பரவாயில்ல, சம்மந்திகார் என்ன பத்தி கொஞ்சம் நல்லா தான் பேசுதா. இங்க பாரு ரேவதி, சும்மா எல்லாரையும் போட்டு நம்பிட்டு கிடக்காத, அப்புறம் கடைசியில ஏமாந்து போய் தான் நிப்ப. இல்ல பெரியம்மா, எனக்கு மைனி மேல நம்பிக்கை இருக்கு. இருந்தாலும் பெரியம்மா, மைனி என்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்களோ அதை பொறுத்து தான் அவங்க கையில நான் நெக்லஸ் கொடுப்பேன். நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க. என்னது, நான் எப்படி நடந்துக்கிட்டதோ அதை பார்த்துதான் என் கையில நெக்லஸ கொடுப்பாளா? நடிப்பு நடிக்கிறதுக்கெல்லாம் என்கிட்ட சொல்லியா தரணும். என் நடிப்பை பார்த்து அதை பாராட்டி என் சம்பந்திகாரி நெக்லஸ என் கையில தான் கொடுத்துட்டு போக போறா. அடுத்த வாரமே அந்த நெக்லஸ என் கழுத்துல போட்டுட்டு போய் என் மைனிக்காரி கிட்ட காட்டி எப்படி சீனை போட போறேன்னு பாருங்க. என்னமா போ, நான் சொல்லதை நீ கேட்கவே மாட்டேங்க. வெயில் என்ன தானே வெயில் அடிக்க பத்தியெல்லாம் பெரியம்மா? ஆமா, என்ன செய்ய, அடிக்க வெயிலுக்கு வெளிய கால் வைக்க முடியல, மண்டைய பொளந்தல எடுக்க வெயிலு. என் ஃப்ரெண்டு வீட்ல இருந்து வெயிலே நடந்து வந்த பாத்தியலா, ஒரே தாகமா இருக்கு, கொஞ்சம் சில்லுன்னு ஜூஸ் குடிச்சா நல்லா இருக்கும். என்னது சில்லுன்னு ஜூஸா? ஃப்ரிட்ஜ்ல எலுமிச்சம்பழம் கிடக்குமாக்கா, என்னால கழியல, நீயே வேணா போய் ஜூஸ் போட்டு குடி. சரி பெரியம்மா. அட எங்க ரேவதி கிளம்பிட்ட? அதான் நான் இருக்கம்ல. மைனி, அது வந்து வெயில்ல வந்தேன் பாத்தியலா, அதான் கொஞ்சம் சில்லுன்னு ஜூஸ் குடிக்கலாமேன்னு நினைச்சேன் பாத்துடுங்க. நீ நினைச்சா மட்டும் போதும், அதை செஞ்சு தரதுக்கு தான் நான் இருக்கம்ல. என்ன மைனி சொல்றீங்க? உனக்கு லெமன் ஜூஸ் என்ன, ஆரஞ்சு ஜூஸே போட்டு கொண்டுட்டு வரேன். மைனி, உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம், நானே போய் ஜூஸ் போட்டு குடிச்சுக்கிடுவேன்.
அட என்ன ரேவதி இப்படி சொல்லிட்டா? நீ ஏன் சம்மந்தி, நீ நாளைக்கு காலையில ஊருக்கு போற, உன்னை நல்லபடியா கவனிச்சு வழி அனுப்பி வைக்காண்டமா? எல்லாம் என் கடமை தான், நீ எதுவும் நினைச்சுக்கிடாத, நீ உட்காரு, நான் போய் உனக்கு ஜூஸ் போட்டு கொண்டுட்டு வரேன். அதுவும் சில்லுன்னு போட்டு கொண்டுட்டு வரேன். என்ன? சரி மைனி. இவளுக்கு நல்லபடியா ஜூஸ் போட்டு கொடுத்து நல்ல பேரு வாங்கிடணும். ரேவதி, இந்த ஆரஞ்சு ஜூஸ். என்ன மைனி, சொன்ன உடனே ஜூஸ் போட்டு கொண்டுட்டு வந்துட்டியா? ஆமா, பின்ன கேட்டது என் சம்மந்திகாரில. ம், ரொம்ப சூப்பரா இருக்கு மைனி, நல்லா சில்லுன்னு இருக்கு. இந்த வெயிலுக்கு குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கு மைனி. நல்லா குடி ரேவதி. சூப்பர் மைனி, இவ்வளவு ஃபாஸ்டா எனக்கு ஜூஸ் போட்டு தருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல. இங்க பாரு ரேவதி, எனக்கு இருக்கதோ நீ ஒரே ஒரு சம்மந்தி, உனக்கு இருக்கதோ நான் ஒரே ஒரு மைனி. ஒண்ணு நல்லபடியா பாத்துக்கிட வேண்டியது என் கடமையில. ஆமா ஆமா, உங்க கடமை தான் மைனி. எனக்கு இப்படி ஒரு மைனி கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். ஆமா ஆமா, கொடுத்து தான் வச்சிருக்கணும். அப்பாடா, ஜூஸ் குடிச்சதுக்கு அப்புறம் தான் நல்லா இருக்கு. சரி ரேவதி, அப்புறம் வேற ஏதாவது வேணும்னா கேளு. என்ன? அட, வயிறு பசிக்க மாதிரிலாம் இருக்கு. என்ன ரேவதி சொல்லுதா, வயிறு பசிக்கா? ஆமா மைனி, என் ஃப்ரெண்ட் வீட்ல இருந்து கிளம்பும்போது காலையில ரெண்டே ரெண்டு இட்லி மட்டும் தான் சாப்பிட்டு வந்தேன். அட, இப்ப மணி மூணு மணிக்கு ஆக போகுது, இப்ப வரைக்கும் நீ சாப்பிடாமலா இருந்தா? ஆமா மைனி, சாப்பிடாம தான் வந்துட்டேன். ஒரே வயிறு பசிக்கு பாத்துடுங்க. ச்சே, இந்த நேரமா பார்த்து எனக்கு சிக்கன் பிரியாணி வேற சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு. என்ன ரேவதி சொல்லுதா, சிக்கன் பிரியாணி சாப்பிடணும் போல இருக்கா? ஆமா மைனி, ஆனா நீங்க வீட்ல சோறும் குழம்பும் வச்சிருப்பீல்ல? ஆமா, அத்தை தான் சோறு சாம்பார் அவியெல்லாம் செஞ்சு வச்சிருக்காவோ. நாங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டோம். இன்னும் ஒரு ஆளு சாப்பிடுற அளவுக்கு சாப்பாடுலாம் இருக்கு. ஆனா நீ சிக்கன் பிரியாணி சாப்பிடணும்னு ஆசைப்படுதா? ஆமா மைனி, நாளைக்கு வேற நான் ஃபாரினுக்கு கிளம்புதனா, அங்க வேற நம்ம ஊர்ல கிடைக்க மாதிரி சிக்கன் பிரியாணி ருசியே கிடைக்காதுல்ல. அதான் எனக்கு இப்ப சிக்கன் பிரியாணி சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு. ஆனா இப்ப போய் என்ன செய்ய முடியும், மணிதான் நேரம் ஆயிட்டுல. சரி, பெரியம்மா செஞ்ச சாப்பாடு சாம்பார் அவியல் வச்சே கொண்டுட்டு வாங்க மைனி, நான் சாப்பிடுதேன். என்ன ரேவதி, சாம்பார் அவியல்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கா? ஆசைப்பட்டு பிரியாணி சாப்பிடணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. உன் ஆசையை நான் நிறைவேற்ற மாட்டேனா? என்ன மைனி சொல்லுவீங்க? பத்து நிமிஷம் பொறுத்துக்க, சிக்கன் பிரியாணியோட வாரேன். மைனி என்ன சொல்லுவீங்க? Only ten minutes. என்னது டென் மினிட்ஸா? எங்க மைனி எங்கேயோ ஓடி போற மாதிரி இருக்கு. ஒரேடி அம்மா வீட்டுக்கே ஓடி போயிட்டாவளா? பத்து நிமிடத்திற்கு பிறகு. ஏப்பா என்ன ஆன வெயிலு. மைனி, இந்த ரேவதி, நீ ஆசைப்பட்டு கேட்ட சிக்கன் பிரியாணி. மைனி என்ன சொல்லுறியா? பத்தே நிமிஷத்துல சிக்கன் பிரியாணி செஞ்சு கொண்டு வந்துட்டேலா? நீ வேற, பத்தே நிமிஷத்துல எப்படி செய்ய முடியும்? கடையில போய் கறியை வாங்கிட்டு வந்து பிரியாணி செய்யலாம்னு தான் நினைச்சேன். ஆனா நீ வேற வயிறு பசிக்கேன்னு சொன்ன பத்தியா, உன்னை போட்டு காக்க வைக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு தான் உனக்கு பிடிச்ச சிக்கன் பிரியாணிய நம்ம ரெண்டு தெரு தள்ளி ஒரு கடை இருக்குல்ல, அங்க போய் வாங்கிட்டு வந்தேன். மைனி, என்ன ஆன வெயில் அடிக்கி, இந்த வெயில்லயே நீங்க நடந்து போனீங்க? நடந்து போகல ரேவதி, ஓடியே போன பத்துக்க. ஏன்னா பிரியாணி காலி ஆயிடக்கூடாதுல்ல. நீ ஆசைப்பட்டு கேட்காத, நான் நிறைவேற்றி வைக்கிற கடமை எனக்கு இருக்குல்ல ரேவதி. நீ சிக்கன் பிரியாணி மட்டும்தான் கேட்ட, நான் உனக்கு பிடிக்குமேனு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். மைனி, நீங்க என் மேல என்ன பாசமா இருக்கீங்க. ஆமா ரேவதி, நான் தான் உன்கிட்ட நல்லபடியா நடந்து கிடந்தோம்ல. என்ன வெயில் அடிக்கி, எனக்காக நீங்க நடந்து போய் அது ஒரு ரெண்டு பேர் தள்ளி போய் கடையில போய் வாங்கிட்டு வந்திருக்கீங்களே மைனி. பரவாயில்ல ரேவதி, நான் யாருக்காக செய்தேன்? எல்லாம் உனக்காக தானே. ஏ அம்மா, என்ன நானும் பாசத்தை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுதா. பெரியம்மா, பிரியாணி சாப்பிடுறீங்களா? வேண்டாமாக்கா, நான் மத்தியானமே சோறெல்லாம் தின்னுட்டேன், எனக்கு வயிறு நிறைஞ்சு தான் இருக்கு. எனக்கெல்லாம் பிரியாணி ஒண்ணு வேண்டாம், நீ சாப்பிடு. ஆ சரி பெரியம்மா. என்ன ருசி, என்ன ருசி. ஐயோ, இவ பிரியாணி திங்கத பார்த்தா எனக்கே நாக்கு ஊறுதே. பிரியாணி வேற நல்ல கலர்ஃபுல்லா இருக்கு. சரி, என்ன செய்ய, அவளே சாப்பிடட்டும். என்ன டேஸ்ட், என்ன டேஸ்ட். அப்பாடா, சிக்கன் பிரியாணி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் சாப்பிட்ட மாதிரி இருக்கு. என்னாச்சு பெரியம்மா, படுங்க. இல்ல மக்கா, மத்தியானம் சாப்பிட்டு போட்ட பாத்திரம் எல்லாம் நிறைய கிடக்கு பத்துக்க, அதையெல்லாம் கழுவணும்ல. பெரியம்மா, நீங்களே கை காலெல்லாம் வலிக்குன்னு படுத்திருக்கீங்க, பாத்திரம் போய் கழுவுதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க படுங்க, எல்லா பாத்திரத்தையும் நானே போய் கழுவி கமுத்தி வைக்கேன். ரேவதி, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீ எல்லாம் ஒண்ணு பாத்திரம் கழுவாண்டா, உனக்காக நானே எல்லா பாத்திரத்தையும் கழுவி வைக்கேன், சரியா? இல்ல மைனி, பரவாயில்ல. நீங்களே இப்பதான் வெயில்ல போய் பிரியாணி எனக்காக அலைஞ்சு திரிஞ்சு வாங்கிட்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கே சடவால இருக்கும். நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க, எல்லா பாத்திரத்தையும் நானே கழுவி கமுத்தி வச்சிருந்தேன். அட, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல ரேவதி, உனக்காக நான் கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்தேன்னு நினைக்காத. எல்லாம் நான் உனக்காக பாசமா தான் செய்தேன் பாத்துக்க. நீ இப்ப போய் பாத்திரம் எல்லாம் ஒண்ணு கழுவாண்டா, நானே எல்லா வேலையும் பாத்துக்கிடுவேன். நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, இப்பதானே சாப்பிட்டிருக்க. சரி மைனி, என் மேலதான் உங்களுக்கு எவ்வளவு அக்கறை. ஆமா, உன் மேல நான் அக்கறையா இருக்காம வேற யாரு இருப்பா? சரி மைனி. வாய்ப்புகள் நமக்கு தானா தேடி வருது, அத நாம தான் யூஸ் பண்ணிக்கணும். இப்ப நான் வேலை பார்க்கறதெல்லாம் பார்த்து என் மைனிகாரி என் மேலதான் ரொம்ப பாசமா இருக்கா, ரொம்ப அக்கறையா இருக்கான்னு சொல்லிக்கிட்டு அந்த நெக்லஸை என் கையில தந்துட்டு போயிருவா. அந்த நெக்லஸ் எங்க மாமியாருக்கு இல்ல, எனக்கு தான். நீ சொன்ன உடனே நான் போய் பாத்திரம் கழுவுதேன்னு குடுகுடுன்னு ஓடி போயிட்டாளே என் மருமவா. பெரியம்மா, என் கண்ணை என்னாலேயே நம்ப முடியலையே. நம்புங்க, நம்பிக்கைதான் வாழ்க்கை. நீங்க படுத்து ரெஸ்ட் எடுங்க பெரியம்மா, நான் போய் மைனிகாரிய பாத்துட்டு வரேன். ஆ சரி மக்கா. மைனி, நேத்திக்கெல்லாம் எங்க மாமியார போட்டு எல்லா வீட்டு வேலையும் வாங்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு என்னடான்னா எல்லாம் தலைகீழ மாறிட்டேன். நான் நின்னு பாத்திரம் கழுவிக்கிட்டு இருக்கேன். சரி என்ன செய்ய, நெக்லஸ வாங்கணும்னா எல்லா வேலையும் செஞ்சுதானே ஆகணும். நல்ல வேளை அவ சொன்னதை கேட்டோம். என் மைனிகாரி எப்படி நடந்துக்கிட்டாளோ அதை பொறுத்துதான் நெக்லஸ கொடுப்பேன்னு சொன்னதை கேட்டதுனால தானே இன்னைக்கு நான் தப்பிச்சுக்கிட்டேன். நான் மட்டும் அதை கேட்காம இருந்திருந்தோம்னா பழையபடி நேத்திக்கு மாதிரி இன்னைக்கு எங்க மாமியார் தான் போட்டு வேலை வாங்கியிருப்பேன். என் சம்மந்திகாரி என்ன பாத்துக்கிட்டு இவகிட்ட கொடுக்கதா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு என் மாமியார் கையில கொடுத்துட்டு போயிருப்பா. என்ன செய்ய, சரி பாத்திரத்தை கழுவுவோம். வேலை மும்முரமா நடக்க. மைனி, என்ன ரேவதி, குடிக்க ஜூஸ் ஏதாவது வேணுமா?
அட இல்ல மைனி, நீங்க ஒத்தையில பாத்திரம் கழுவிட்டு இருப்பீல்ல, அதான் சரி கூட மாட உங்களுக்கு ஒத்தாசை பண்ணலாமேன்னு வந்த மாத்துடுங்க. அட நீ வேற, நீ போய் ஜம்முனு உட்காரு, எல்லா வீட்டு வேலையும் நான் பாத்துக்கிடுவேன். இதெல்லாம் என் கடமை ரேவதி, என் கடமை. மைனி அப்புறம் என்ன என்னன்னு சொல்லு ரேவதி. மைனி, நேத்துக்கு நான் நிறைய துணியை துவைச்சு மொட்டை மாடியில காய போட்டிருந்தோம்ல, அதை கொஞ்சம் எடுத்துட்டு வரணும் பாத்துடுங்க. அவ்வளவுதானே, இந்த பாத்திரத்தை இன்னொரு அஞ்சு நிமிஷத்துல கழுவி முடிச்சிருவேன். அடுத்த பத்தாவது நிமிஷத்துல உன் துணி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து அயன் பண்ணி மடிச்சு தந்துருவேன். மைனி, என்ன மைனி சொல்லுதிய? அட ஆமா ரேவதி, இந்த வெயில்ல நீ ஒண்ணும் மொட்டை மாடிக்கெல்லாம் ஒண்ணும் போக வேண்டாம், அதான் நான் இருக்கம்ல, நானே போய் எல்லா துணியும் எடுத்துட்டு வரேன், நீ போய் ரெஸ்ட் எடு. ஆ சரி மைனி. மைனி, இதுல உங்களுக்கு சிரமம் எதுவும் இல்லல்ல? அட நீ வேற, அதான் என் கடமைன்னு சொல்லிட்டோம்ல, நீ போய் நல்லா ரெஸ்ட் எடு. ஆ சரி மைனி. மைனி, எனக்கு நாளைக்கு காலையில விடிய காலம்பர ஃளைட் பாத்துருங்க, அதனால நான் இப்போ சாயங்காலம் ஒரு நாலு அஞ்சு மணிக்கெல்லாம் வீட்ல இருந்து கிளம்பிடுவேன். அப்படியா? அஞ்சு மணிக்கெல்லாம் கிளம்பிடுவியா? ஆமா மைனி, அந்த துணியை மட்டும் கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டு வரேலா. கவலைய விடு, எல்லாத்தையும் பேக் பண்ணி உன்னை பத்திரமா அனுப்ப வேண்டிய வேலை என் வேலை. ஆ சரி மைனி. ஏ அப்பா, எங்க மைனி என்கிட்ட என்ன பவ்யமா நடந்துக்கிட்டுதாவோ. ஆஹா, அப்படின்னா இன்னும் ரெண்டே மணி நேரத்துல என் கையில நெக்லஸ் வந்துருமா? அடடடடா, அந்த நேரத்துக்காக தானே நான் காத்து கிடக்கேன். பாத்திரம் கழுவுனதெல்லாம் போதும், போய் துணியெல்லாம் எடுத்து மடிச்சு கொண்டு கொடுப்போம். அப்பதான் நமக்கு நல்ல பேரு கிடைக்கும் அவகிட்ட. ரேவதி வாங்க மைனி. இந்த ரேவதி, எல்லா துணியையும் நல்லா அயன் பண்ணி மடிச்சு வச்சிருக்கேன். ரொம்ப thanks மைனி. மைனி, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா? என்ன ரேவதி ஹெல்ப் பண்ணி கேக்கா? மைனி எனக்கு இதை செஞ்சுட்டாங்க அதை செஞ்சுட்டாங்கன்னு என்கிட்ட சொல்லு. மைனி, அது வேற ஒண்ணும் இல்ல. அட என்ன விஷயமானாலும் என்கிட்ட சொல்லு ரேவதி. ஆஹா, நெக்லஸ கையில எடுத்துட்டா. மைனி, இந்த நெக்லஸ நான் போன வாரம் தான் வாங்கினேன் பாத்துடுங்க. நான் இப்ப வெளிநாட்டுக்கு நான் இதை எடுத்துட்டு போகல. அதான் தெரிஞ்ச விஷயமாச்சே, எப்படா என் கையில இந்த நெக்லஸ தருவான்னு காத்துல கிடக்கேன். மத்தியானத்துல இருந்து குறுக்கு ஒடிய ஒடிய வேலையெல்லாம் இவளுக்காக பார்த்து கொடுத்ததே இந்த நெக்லஸுக்காக தானே. இந்த வீட்லயே நீங்க தான் மைனி நல்ல பொறுப்பா நடந்துக்கிடுதிய, அதனால இந்த நெக்லஸ நீங்க பத்திரமா வச்சுக்கிடுவீங்களா? அடிச்சதுதான் லக்கி பிரைஸ். என்ன சொல்லுத ரேவதி? நெக்லஸ நான் பத்திரமா வச்சுக்கிடணுமா? ஆமா மைனி, அதான் நான் வெளிநாட்டுக்கு எடுத்துட்டு போகல, அதனால நீங்களே பத்திரமா வச்சுக்கிடுங்க. நான் எப்படி ஒரு ஆறு மாசமோ இல்லைன்னா அடுத்த வருஷமோ வருவேன், அப்ப நான் உங்ககிட்ட வந்து வாங்கிக்கிடுவேன். இந்தாங்க மைனி, வாங்கிக்கிடுங்க. ஆஹா, சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி நெக்லஸ் என்ன பள பளன்னு இருக்கு, என் கழுத்துக்கு ஏத்த மாதிரில இருக்கு. ஏத்த மாதிரி என்ன, இனி இந்த நெக்லஸ் எனக்கு தானே. ரேவதி இத மறந்துட வேண்டியதா. அவகிட்ட போய் நெக்லஸ் கொடுத்திருக்கியே. பெரியம்மா கொஞ்சம் பேசாம இருங்க. மைனி, அப்ப நான் கிளம்புறேன், நேராவதுல. ஆ சரி ரேவதி, பத்திரமா போயிட்டு வா. மைனி, நெக்லஸ் பத்திரம் என்ன? ரேவதி, நெக்லஸ் என்கிட்ட கொடுத்துட்டேல, இனி பத்திரமா இருக்கும். அதுக்கு என்ன மைனி, உங்ககிட்ட நெக்லஸ் பத்திரமா தான் இருக்கும். இருந்தாலும் இருநூறு ரூபாய்க்கு வாங்குனது பாத்தீங்களா? ஆஹா, என்னது இருநூறு ரூபாய்க்கு வாங்குனதா? ஆமா மைனி, போன வாரம் திருவிழா கடையில வாங்குனது. சீக்கிரமா வெளுத்துற கூடாதுல மைனி, அதனால அடிக்கடி ஒரு வெள்ளை துணியை வச்சு நல்லா க்ளீன் பண்ணி பத்திரமா வச்சுக்கிடுங்க. என்ன என்னது திருவிழா கடையில வாங்குன இருநூறு ரூபாய் நெக்லஸா? நான் கூட தங்க நெக்லஸ் எல்லாம் என் கையில தர போறேன்னு இவ்வளவு நேரமா உளுந்து உளுந்து வேலை பார்த்தேன். பாத்தீங்களா பெரியம்மா, உங்களை மட்டும் நேத்துக்கு என்ன ஆகான்னு சங்கடப்படுத்தி வேலை வாங்கினவோ இன்னைக்கு மைனிகாரிய எப்படி எல்லாம் வேலை வாங்கினேன்னு பாத்தீங்களா? நெக்லஸ்னு சொன்ன உடனே வாயை பொளந்துக்கிட்டு அவ்வளவு வேலையை இழுத்து போட்டுல பார்த்தா, இப்ப இருநூறு ரூபாய் நெக்லஸ்னு சொன்ன உடனே எப்படி வாயை பொளந்துக்கிட்டு நிக்கான்னு பாரு. <laughs> மைனி போயிட்டு வரட்டா? Tata, bye bye. அடி பாவி, ஒரு இருநூறு ரூபாய் நெக்லஸ வச்சு என்ன பழி வாங்கிட்டாளே.